junkfood அப்படின்னு இங்கிலீஷில் ஈஸியாக சொல்லிடுறோம். அதுவே குப்பை உணவுகள்னு தமிழில் சொல்லும்போது அது கொஞ்சம் வேறு மாதிரி வித்தியாசமாக தான் நம்மளுக்கு படுதுங்க. ஒரு சில விஷயங்கள் நம்மளுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ ஒரு கட்டாயத்தின் பேரில் பண்ணுற மாதிரி இருக்குங்க. நிறைய விஷயங்கள் இருக்குது. அதில் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு செலிப்ரேஷன்னாலும் நல்லா ஒரு அட்ராக்டிவான கேக் கட் பண்ணணும்னு முடிவு பண்ணிடுறோம். அந்த கேக்கில் போடுற கலர், ஃபுட் கலர் பார்த்தீங்கன்னா dark green, dark blue, dark ரெட்டுன்னு சொல்லிகிட்டே போகலாம். அந்த கலரையெல்லாம் பார்த்தாலே சாப்பிடவே தோணாது. ஆனால் அது எப்படி குழந்தைகளுக்கு கொடுத்துட்டு பெரியவங்களும் எந்த தயக்கமும் இல்லாமல் ஹாப்பியாக சாப்பிட்றாங்கன்னு புரியவே மாட்டேங்குதுங்க. ருசிக்காக மட்டுமே இருக்கிற சாப்பாட்டை வேண்டான்னு சொல்கிறதுல எந்த ஒரு அசிங்கமோ அவமானமோ கிடையாது. நம்ம சாப்பிட்ற சாப்பாடை பற்றின அடிப்படை அறிவு கண்டிப்பாக ஒவ்வொருத்தரும் தெரிஞ்சிருக்கணும். ருசிக்கு அடிமையாகிறது ஒரு விதமான போதை தானுங்க. அதிலிருந்து மீள்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம்தான். எதுவுமே வருமுன் காப்பது நல்லது. Thank you.